தமிழகத்தில் கட்டப்பட்டுள்ள பள்ளி கட்டிடங்கள் குறித்து பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் சொந்த தொகுதியான திருவிடைமருதூர் அம்மன்குடி ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் கட்டிடங்கள் இல்லாமல் கடந்த நான்கு ஆண்டுகளாக மரத்தடியிலேயே வகுப்புகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் திமுக ஆட்சியில் பள்ளிக் கல்வி அவல நிலைக்கு சென்றுள்ளதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் அண்ணாமலை ஒரே மேடையில் பங்கேற்றிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, கச்சத்தீவு விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசியல் செய்ய வேண்டாம் என்று தெரிவித்தார்.
கச்சத்தீவை பத்தி அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, முதல்வருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஒரு நாட்டினுடைய ரகசிய திட்டங்களை இன்னொரு நாட்டில் பொதுவெளியில பேச போவது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு, திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு கச்சத்தீவு திரும்பி கொண்டு வர வேண்டும் என்று திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து எங்களுக்கோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கோ பாடம் எடுக்க வேண்டாம் கச்சத்தீவை பற்றி.